السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ربنا وبعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك. صدق الله العظيم. قال نبينا محمد صلى الله عليه وسلم: إن لله أهلين من الناس. قالوا: يا رسول الله من هم؟ قال: هم أهل القرآن، أهل الله وخاصة. صدق صادق الأمين صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அன்பும் அருளும் அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் குடும்பத்தவர்கள், சத்திய சகாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், நல்லோர்கள், நாதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக ஜும்ஆவினுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் இறையில்லம் வருகை தந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும், உலகில் வாழ்கின்ற முஸ்லிமான முஃமினான அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கடந்த காலங்களில் நாம் செய்த குற்றங்களை, குறைகளை, பெரும் பாவங்களை மன்னிப்பதோடு இனி வாழும் காலமெல்லாம் அந்த பாவத்தின் அளவில் மீளாது நம்மை பாதுகாத்து நம்முடைய உள்ளத்தில் நாம் தேக்கி வைத்திருக்கக்கூடிய ஆகுமான நாட்டங்களை அல்லாஹு அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன். நாம் குழுமி இருக்கக்கூடிய இந்த இறை இல்லத்திற்கு இடமளித்து இந்த இடத்தில் கட்டிடம் எழுப்பி இன்று வரையிலும் இதனுடைய வளர்ச்சிக்காகவே சந்தாக்களை, நிதிகளை வழங்கி உடலாலும் பொருளாலும் ஆலோசனைகளாலும் யாரெல்லாம் பாடுபடுகிறார்களோ அத்துணை நபர்களையும் அல்லாஹு அவனது நிகரில்லாத பேரருளால் அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, ரமலானுடைய மாதம் முடிவடைந்து ஷவ்வால் மாதத்தில் நாம் எல்லாம் இருக்கிறோம். ஷவ்வால் மாதத்தினுடைய பிறை 8.
பரவலாக பள்ளிவாசல்களில் தினந்தோறும் நடைபெறக்கூடிய குர்ஆன் மதரசா தொடங்கப்படக்கூடிய காலம். குர்ஆன் என்பது நாம் மற்ற நூல்களைப் போல எண்ணிவிடக்கூடாது. குர்ஆன் என்பது இறைவனுடைய கலாமுல்லா, கிதாபுல்லா, அல்லாஹுடைய வார்த்தை, அவன் அளித்த வேதம். அந்த வேதத்தோடு ஒரு மனிதர் எவ்வளவு தூரம் தொடர்புடையவராக இருக்கிறாரோ அவ்வளவு தூரம் இந்த மார்க்கத்தில் அல்லாஹுடைய நெருக்கத்தில் அவர் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்கிறார். ஒரு மோமின் எனக்கு குர்ஆன் ஓதத் தெரியாது என்று சொல்வது அது ஏற்புடையதல்ல. ஓதத் தெரியாது என்று சொல்ற வார்த்தையை வருவதே கூடாது. காரணம், நமக்கான வழிகாட்டுதலுடைய மூலதனம் என்பது குர்ஆன். எண்ணி பாருங்கள், ஒரு முஸ்லிம் முஸ்லிமாக எப்படி வாழ வேண்டும் என்பதை குர்ஆன் போதிக்கிறது. ஒரு முஸ்லிம் அல்லாஹுவை எப்படி வழிபட வேண்டும் என்பதை குர்ஆன் போதிக்கிறது. ஒரு முஸ்லிம் அவருடைய சக குடும்ப வாழ்வில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குர்ஆன் போதிக்கிறது. ஒரு முஸ்லிம் எப்படி வியாபாரம் செய்ய வேண்டும் என்பதை குர்ஆன் போதிக்கிறது. ஒரு முஸ்லிம் பிற சகோதரர்களோடு எப்படி சகோதரத்துவத்தை பேண வேண்டும் என்பதை குர்ஆன் போதிக்கிறது. இப்படி வாழ்க்கையில் எந்த கட்டங்களை நாம் எடுத்து பார்த்தாலும் அங்கு ஒரு முஸ்லிமிற்கு குர்ஆனினுடைய வழிகாட்டுதல் என்பது அவசியம் தேவைப்படுகிறது. குர்ஆனினுடைய இப்படி எல்லா நிலைகளிலும் வாழ்க்கையினுடைய எல்லா பகுதிகளிலும் குர்ஆனினுடைய அறிவுரை, குர்ஆன் சொல்லக்கூடிய கட்டளை, குர்ஆன் எச்சரிக்கக்கூடிய எச்சரிக்கை இவைகளெல்லாம் மனித வாழ்க்கைக்கு தேவைப்படுகின்ற பொழுது அந்த குர்ஆனை தொடர்புடைய நிலையில் நாம் எப்படி ஆக்கிக் கொள்ள வேண்டும்? அந்த குர்ஆனை நமக்கு ஓதத் தெரியாது என்று சொன்னால் நாம் எப்படி அது சார்ந்த விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வது? அது சொல்லித்தரக்கூடிய நல்ல பல காரியங்களை நாம் எப்படி நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்பது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆன் என்பது பொதுமறை. குர்ஆன் என்பது பொதுமறையான வேதம். அது அல்லாஹு பொதுவாக மனித சமுதாயத்திற்கே அல்லாஹு அந்த குர்ஆனை குறித்து சொல்கின்ற பொழுது ஹுதல் லின்னாஸ் என்று அல்லாஹ் சொல்கிறான். மக்களுக்கு வழிகாட்டக்கூடியது என்கிறான். இன்னொரு இடத்தில் சூரத்துல் பக்கராவில் ஹுதல்லில் முத்தகீன் என்கிறான். துவக்கத்திலே அந்த குர்ஆனை குறித்து அல்லாஹ் சொல்கிறான், முத்தகீன்களுக்கு வழிகாட்டக்கூடியது.
நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இறையச்சமுடைய ஒரு உண்மையான மோமின் அவர்களுக்கு அவர்கள் செல்லக்கூடிய நேரான பாதையில் இன்னும் சரியான வழிகளை காட்டக்கூடியதாக, அவருடைய வாழ்க்கைக்கு விளக்கம் தரக்கூடிய வேதமாக அல்லாஹ் அல் குர்ஆனை வைத்திருக்கிறான். பிற சமுதாயத்தவர்கள் இறைவனை அறிந்து கொள்வதற்கும் இறைவனுடைய ஆற்றலை புரிந்து கொள்வதற்குமான பேர் அற்புதமான ஒரு வழிகாட்டியாக, வழியாக அல்லாஹ் அவனுடைய வார்த்தையான கிதாபுல்லாஹ் குர்ஆனை அல்லாஹ் வைத்திருக்கிறார். இந்த குர்ஆனுடைய தொடர்பு நாம் ஒவ்வொருவரிடத்திலும் அதிகமாக இருக்க வேண்டும். ரமலானில் பார்த்தோம், குர்ஆனை ஓதுவது நம்மிடத்தில் அதிகமாக இருந்தது. குர்ஆனை ஓதுவது நம்மிடத்தில் அதிகமாக இருந்தது. ரமலான் கழிந்தது, அந்த நல்ல அமலும் நம்மை விட்டும் தூரமாகி போனது. ரமலானும் தூரமானது, நாம் செய்து வந்த நல்ல அமல்களும் தூரமாகி போனது. தூரமான அமல்களில் மிக முக்கியமானது இறைவனுடைய வசனத்தை நாம் ஓதி மகிழ்ந்த அந்த தருணங்கள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய அந்த தருணம். ஒரு மனிதர் குர்ஆனை உள்ளட்சத்தோடு ஓதுவாரையானால் அந்த குர்ஆன் அவருக்கு அளப்பெரும் பாக்கியங்களை தருகிறது. சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள். இன்னொரு இடத்தில் இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தியும் வருகிறது. தகவல் என்ன? ஒரு மனிதர் அல்லாஹுவோடு பேச விரும்பினால் தொழுகையில் நான் ஈடுபட்டு விடுவேன் என்கிறார்கள் சையதுனா அலி ரலியல்லாஹு அவர்கள். நான் இறைவனோடு பேச வேண்டும் என்று விரும்பினால் தொழுகையில் நான் ஈடுபட்டு விடுவேன். இறைவன் என்னோடு பேச வேண்டும் என்று விரும்பினால் அவனுடைய கலாமாக இருக்கக்கூடிய குர்ஆனை எடுத்து ஓத ஆரம்பித்து விடுவேன் என்கிறார்கள் சையதுனா அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அவர்கள். அருமையானவர்களே, அல்லாஹ் நம்மோடு பேசுகின்ற ஒரு அற்புதமான வேதம்தான் அருள்மறை திருக்குர்ஆன் ஷரீஃப். இந்த குர்ஆனை நாம் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையினுடைய நெருக்கமான ஒன்றாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். எல்லா காலங்களிலும் நம்முடைய வீடுகளில் குர்ஆன் ஓதப்பட வேண்டும். ரமலான் வந்தால் மட்டும்தான் ஓத வேண்டும் என்பதாக அல்ல. குர்ஆன் நம்முடைய வீடுகளில் தினந்தோறும் ஓதப்பட வேண்டும். நம்முடைய வியாபார ஸ்தலங்கள் அவைகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், பரக்கத்தானதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கும் இறைமறை குர்ஆன் ஓதப்பட வேண்டும். நம்முடைய உள்ளங்கள் அமைதி பெற வேண்டும் என்று விரும்பினால், எவ்வளவோ எல்லாம் இருக்கிறது, ஆனால் உள்ளத்தில் அமைதி என்பது இல்லை, ஒரு விதமான நிம்மதி குறைவாகவே வாழ்க்கை இருக்கிறது என்று சொன்னால், இங்கு நிம்மதியை நிறைவுபடுத்துவதற்காக வேண்டி இறைவனுடைய வேதமாக இருக்கக்கூடிய அல் குர்ஆன் நம்முடைய நாவுகளில் உச்சரிக்கப்பட வேண்டும். நாம் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும்.
குர்ஆன் என்பது சடைவை தரக்கூடிய பொருள் அல்லது. நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான, நீங்கள் ரொம்பவும் விரும்பக்கூடிய எந்த ஒரு நூலை வேண்டுமானால் எடுத்து பாருங்கள். ஒரு நூலை எடுத்துக் கொள்ளுங்கள், அதை படியுங்கள். முதலாவதாக படிக்கின்ற பொழுது இருக்கின்ற அந்த சுவையும் அந்த தேடலும், அடுத்து இரண்டாவது முறை அதே பக்கத்தை நீங்கள் வாசிக்கின்ற பொழுது அங்கு பார்க்க முடியாது. ஒரு தேடலில் குறைவு என்பது ஏற்பட்டுவிடும், ஒரு ஈர்ப்பில் குறைவு என்பது ஏற்படும். இதனை அடுத்து இன்ன செய்தி என்பதை நம்முடைய சிந்தனைக்கு வந்துவிடும். ஆனால் குர்ஆனை 1000 முறை நீங்கள் மடக்கி மடக்கி திரும்ப திரும்ப ஓதினாலும் குர்ஆன் இன்றைக்கும் எந்த இடத்திலும் நம்முடைய உள்ளத்தின் அளவில் ஈர்ப்பை குறைத்து விடாது. அதுதான் இறைவனுடைய வேதம். என்றைக்காவது குர்ஆன் ஈர்ப்பை குறைக்கிறதா? அல்லது அது ஓதக்கூடிய, நாம் ஓதுகின்ற பொழுது உள்ளச்சத்தோடு அதை துறந்து ஓதக்கூடிய அந்த சூழலில் நமக்கு வேறு விதமான வெறுப்பை தருகிறதா, செழிப்பை தருகிறதா என்று சொன்னால் ஒருபோதும் நம்மால் பார்க்கவே முடியாது. அருமையானவர்களே, குர்ஆனினுடைய மகத்துவமான அற்புதமான காரியங்களில் இதுவும் ஒன்று. ஒரு வாழ்நாளில் ஒரு மனிதர் பல்லாயிரம் முறை அதை திரும்ப திரும்ப ஓதினாலும், ஓதுகின்ற பொழுதெல்லாம், அதை கேட்கின்ற பொழுதெல்லாம் ஒரு விதமான அமைதியை உள்ளத்திற்கு அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருக்கிறார். சூரத்துல் ஃபாத்திஹா என்கின்ற அத்தியாயத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். ஃபாத்திஹா சூரா சின்ன குழந்தைகள் முதல் கொண்டு ஓதுவார்கள். தொழுகையில் ஒவ்வொரு ரக்காயத்திலும் ஓதப்படுகிறது. லா ஸலாத்து இல்லா பி ஃபாத்திஹத்தில் கிதாப் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபாத்திஹா சூரா இல்லாமல் தொழுகை இல்லை. ஜனாசாவினுடைய தொழுகையிலும் கூட முதல் தக்பீருக்கு பின்னால் பிஸ்மில்லாஹுடன் சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம் ஓதுகிறோம். அந்த தொழுகையிலும் ஃபாத்திஹா சூரா இடம்பெறுகிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒட்டுமொத்தத்தையும் உள்ளடக்கிய அந்த 7 வசனங்கள், இறைவனை புகழுதல், அவனை உயர்வாக கருதுதல், அவனிடத்திலே அவனையே வணங்குதல், அவனிடத்திலே உதவி தேடுதல், நல்லோர்களுடைய வழியை தேடுதல். அவனிடத்தில் உதவி தேடுதல் என்பது மட்டுமல்ல, நல்லோர்களுடைய வழியை தேடுதல். நல்லோர்களுடைய வழி என்று சொன்னால் அவன் யாருக்கு ரஹமத்து செய்தானோ அவர்களுடைய வழியை தேடுதல். யாரை அவன் வழிகெடுத்தானோ, யார் அவனுடைய வழியிலிருந்தும் தப்பிவிட்டார்களோ அவர்களிடமிருந்து பாதுகாப்பு தேடுதல். இத்துணை விஷயங்களையும் சுருங்கச் சொல்வதானால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் ஒட்டுமொத்தத்தையும் உள்ளடக்கியதாக அமையப்பட்டிருக்கக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹா என்கின்ற அந்த அத்தியாயம் தொழுகையில் ஒவ்வொரு ரக்காயத்திலும் ஓதப்படுகிறது.
எந்த ரக்காயத்தில் ஓதப்பட்டாலும் நமக்கு அதற்குண்டான ஈர்ப்புகள் அதிகமாக கொண்டிருக்கிறது தவிர அதன் மீது ஒரு சடைவு என்பது ஏற்படுவதில்லை. ஏனென்றால் அது இறைவனுடைய வேதம். அருமையானவர்களே, மதரசாக்கள் திறக்கப்படக்கூடிய இந்த கால சூழலில் பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு அல்லாஹ்வுடைய வார்த்தையாக இருக்கக்கூடிய அருள்மறை திருக்குர்ஆன் ஷரீஃபை என் பிள்ளை என் மகன் ஓத வேண்டும் என்கின்ற எண்ணம், என் மகள் இறைவனுடைய கலாமை அவள் உச்சரிக்க வேண்டும், என் மகள் ஓத வேண்டும், அவள் இல்லத்திலும் என் இல்லத்திலும் அமர்ந்து ஓத வேண்டும், ஓதுவதை கேட்க வேண்டும், அந்த கேட்பதில் நான் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்கின்ற எண்ணம் அனைத்து பெற்றோர்களுடைய உள்ளத்திலும் வர வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கத்தை போதிப்பது. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைக்கு தரக்கூடிய அன்பளிப்புகளில் ஆக மிக உயர்ந்தது சிறந்தது என்பது நல்லொழுக்கம் என்கிறார்கள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு அற்புதமான ஒரு வழிகாட்டுதல் என்பதை பாருங்கள். பிடித்த ஆடைகளை கொடுக்கிறோம் பிள்ளைகளுக்கு, விரும்பியதை வாங்கி தருகிறோம். உணவு வகைகளில் எதை உண்ண வேண்டும் என்று நம் பிள்ளை விரும்புகிறாரோ அதை தேடிச் சென்று தொலைதூரமாக இருந்தாலும் அதை முன்பதிவு செய்து நம் பிள்ளை ருசிக்க வேண்டும், புசிக்க வேண்டும், அவன் விரும்புகிறான் என்பதற்காக வேண்டி தொலைதூரத்தை பார்ப்பதில்லை, அதற்காக செலவிடக்கூடிய நேரத்தை நாம் பார்ப்பதில்லை, அதற்காக வேண்டி நாம் செலவு செய்யக்கூடிய பொருளாதாரத்தை, பணத்தை, தொகையை நாம் கணக்கிடுவதில்லை. என் பிள்ளை ஆசை கொண்டான், என் மகள் ஆசைப்பட்டு விட்டாள், அவள் அதை சாப்பிட வேண்டும் என்பதற்காக வேண்டி அதை நாம் வாங்கி வந்து தருகிறோம். நம்முடைய பிள்ளை அவைகளை சாப்பிடுகின்ற பொழுது அதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறோம். அளவில்லாத ஒரு சந்தோஷம் வருகிறது. என் மகன் கேட்டுக்கொண்டிருந்த ஒரு பொருள் அவன் கையில் கிடைத்து அவன் மகிழ்ச்சியாய் அதை பயன்படுத்துகின்ற பொழுது, அதை பார்க்கின்ற பொழுதெல்லாம் ஒரு விதமான மகிழ்ச்சி, ஒரு மன நிறைவு என்பது ஏற்படுகிறது. அருமையானவர்களே, நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு அழகான அன்பளிப்புகளை அல்லாஹ் நமக்கு கொடுத்த பாக்கியங்களில் இருந்து தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டே இருக்கிறோம் என்கிறான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுறாங்க. இப்படி கொடுக்கிறோம். நாம் கொடுப்பதெல்லாம் அன்பளிப்பு, அன்பளிப்பு. இந்த அன்பளிப்புகளிலே மிகச் சிறந்தது நல்லொழுக்கம் என்கிறார்கள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த நல்லொழுக்கம் என்பது எங்கு கிடைக்கும்? எதை கொண்டு ஒரு மனிதன் நல்லொழுக்கத்தை பெற முடியும் என்று சொன்னால், இரண்டே விஷயங்கள். ஒன்று கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதத்தை கொண்டு நற்குணங்களை ஒரு மனிதர் பெற்றுக்கொள்ள முடியும், நல்ல குணங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஆதாரம் இருக்கிறதா என்றால் இருக்கிறது. பெருமானாரிடத்திலே ஒரு தோழர் வந்தார். யா ரசூலல்லாஹ், என்னுடைய உள்ளம் நன்மையின் பக்கம் சற்று வெறுப்பை காட்டுகிறது, சடைவை காட்டுகிறது. நன்மை என்று சொன்னால் என்னுடைய உள்ளம் பின்வாங்குகிறது, செயல்படுத்துவதற்கு முந்துவதில்லை. அதே நேரத்தில் நன்மை இல்லாத ஒரு காரியம், ஒரு பாவம் என்று சொன்னால் என்னுடைய உள்ளம் அதை செயல்படுத்துவதற்கு ஆசைப்படுகிறது என்று பெருமானாரிடத்திலே முறையிட்ட பொழுது நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அந்த தோழரை பார்த்து, குர்ஆனை நீங்கள் அதிகமாக ஓதுங்கள், குர்ஆனை அதிகமாக நீங்கள் ஓதுங்கள். சிறிது காலங்களுக்கு பின்னால் அந்த தோழர் பெருமானாரை சந்தித்தார். சந்தித்தவர் நபியிடத்திலே இப்பொழுது சொன்னார், நாயகமே, என்னுடைய உள்ளத்தில் மாற்றம் ஏற்பட்டு விட்டது, என்னுடைய உள்ளத்தில் மாற்றம் ஏற்பட்டு விட்டது. அன்று நான் சொன்னதற்கு அப்படியே மாற்றமாக இப்பொழுது என்னுடைய உள்ளம் நன்மையை ஆசைப்படுகிறது. நன்மையான காரியம் என்று சொன்னால் அதில் முதலில் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் எனக்குள்ளால் வருகிறது. பாவம் என்று சொன்னால் அது நாம் செய்யவே கூடாது என்கின்ற ஒரு விதமான பய உணர்வு என்னுடைய உள்ளத்தில் வருகிறது நாயகமே என்று பெருமானாரிடத்திலே அந்த சஹாபி அவர்கள் சொன்னார்கள் என்பதில் நாம் வரலாறுகளில் பார்க்கிறோம். அருமையானவர்களே, குர்ஆன் என்பது மனிதனுடைய உள்ளத்தை மட்டுமல்ல, அவருடைய வாழ்க்கையினுடைய யதார்த்தமான அம்சங்களையும் குணாதிசயங்களையும் மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமையுடையதாக அல்லாஹ்வுடைய அற்புதமான கலாமாக இருக்கிறது என்பதை பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நம்முடைய பிள்ளைகளுக்கான நல்லொழுக்கத்தை தருவதற்கு மிக மூலதனமாக இருக்கக்கூடிய, அடிப்படையாக இருக்கக்கூடிய அல் குர்ஆன் ஒன்று. அடுத்து அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் செயலும். பெருமானாருடைய வாழ்க்கையில் அவர்களுடைய வழிகாட்டுதலை விட வேறு எங்கும் நாம் எதையும் சிறந்ததாக பெற்றுக்கொள்ள முடியாது. குர்ஆனுக்கு விளக்க வேண்டும் என்று சொன்னால், குர்ஆன் இறைவனுடைய கலாமிற்கு விளக்கம் வேண்டும் என்று சொன்னால் வேறு எங்கும் பெற முடியாது. பெறுவதற்கான ஒரே இடம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட கேட்டாங்க இல்லையா, பெருமானாருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? ஒரே வார்த்தையில் சொல்லி முடித்தார்கள். பெருமானாருடைய வாழ்க்கை குணாதிசயம் குர்ஆனாக இருந்தது, குர்ஆனாக இருந்தது. முடிந்து போனது, எல்லாம் உள்ளடங்கியது. குர்ஆனில் எத்தனை வகையான நற்பண்புகளை அல்லாஹ் பேசுகிறானோ அத்துணை சிறப்பம்சங்களும் எம்பிரான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நிறைவாக இருந்தது. இரக்கத்தன்மையா பெருமானாரும் எப்போதும் இரக்கப்படக்கூடியவர்கள். கொடுக்கும் கொடைத்தன்மையா கொடுத்து கொண்டே இருப்பார்கள். உபகாரம் செய்யக்கூடிய தன்மையா அவர்களைப் போல பிற உபகாரியை பார்க்கவே முடியாது. உறவுகளை அனுசரிப்பதில் பெருமானாரை போன்று இன்னொருவரை பார்க்க முடியாது.
ஆதரவற்றவர்களை ஆதரிப்பதில் பெருமானாருக்கு நிகராக இன்னொருவரை நினைத்து கூட பார்க்க முடியாது. ஒரு சமூகத்தை அழகான முறையில் கட்டமைத்து அந்த சமூகத்திற்கு சிறந்த தலைவராக விளங்கக்கூடிய விஷயத்தில் பெருமானாருக்கு நிகராக இன்னொரு மனிதரை உலகத்தில் பார்க்கவே முடியாது. எல்லா தோழர்களும் தன்னை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் நேசிக்கிறார்கள் என்கின்ற எண்ணத்தை உருவாக்கக்கூடிய தன்மை, வல்லமை பெருமானாருக்கு நிகராக இந்த உலகத்தில் வேறு எவருக்கும் கிடையாது. அருமையானவர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படி எந்த துறைகளை நீங்கள் எடுத்தாலும் சரி, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் முன்மாதிரி. குர்ஆன் பேசுகிறது, குர்ஆனில் அல்லாஹ் பேசுகிறான், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, உங்களில் இருக்கக்கூடிய தூதுவரில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. குர்ஆன் அடிப்படை. அடுத்து கோமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையும் அவர்களுடைய அங்கீகாரமும் சொல்லும் செயலும், இதுதான் நம்முடைய பிள்ளைகளுக்கு அடிப்படையான விஷயம். பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, நமக்குமான சிறந்த வழிகாட்டியாக இந்த இரண்டும் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இரண்டை நீங்கள் பற்றி பிடிக்கும் வரையிலும் நீங்கள் ஒருபோதும் வழி தவற மாட்டீர்கள். ஒன்று கிதாபுல்லாஹ், அல்லாஹுடைய வேதம். குர்ஆனை நீங்கள் பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் அது எதை ஏவுகிறதோ அதை எடுத்து நடக்கவும், எவைகளை எல்லாம் விட்டு உங்களை எச்சரிக்கிறதோ அவைகளை விட்டும் தவிர்ந்து வாழவும், அதை நீங்கள் பற்றி பிடித்துக் கொண்டால் நீங்கள் ஒருபோதும் வழி தவற மாட்டீர்கள். அடுத்து சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழி ஹதீசுகள், ரசூலுடைய அந்த வார்த்தைகள், அவர்களுடைய வழிகாட்டுதல், இந்த இரண்டையும் நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஒருபோதும் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானவர்களே, நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கம் உள்ள பிள்ளைகளாக நல்லொழுக்கத்தை கொடுக்க வேண்டும் என்று நாம் விரும்பினால் அவர்களுக்கு இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய குர்ஆனையும் குர்ஆனை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் அவர்களுக்கு நாம் விசாலமாக திறந்து கொடுக்க வேண்டும். குர்ஆன் என்பது அதனுடைய சிறப்புகளை சொல்கின்ற பொழுது, காபாவை கட்டி முடித்த பின்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செய்த துஆவை அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறான் குர்ஆன்ல, சூரத்துல் பக்கராவில். அதில் அவர்கள் செய்யக்கூடிய ஒரு துஆ, ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலன் மின்ஹும் யத்லூ அலைஹிம் ஆயாத்திக்க. பெருமானாருக்கு இந்த உலகத்தில் பல்வேறு வகையான பணிகளை அல்லாஹ் கொடுத்திருந்தான். அந்த பணிகளில் மிக முதன்மையானது, முதல் கட்டமான பணி என்ன பணி? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆவிலே அவர்கள் சொல்வார்கள், இறைவா, அவர்களில் ஒரு தூதுவரை நீ அனுப்பு, அந்த தூதுவர் அவர்களுக்கு உன்னுடைய அத்தாட்சியை ஓதி காண்பிப்பார்கள், உன்னுடைய அத்தாட்சியை அவர்கள் ஓதி காண்பிப்பார்கள், அப்படிப்பட்ட ஒரு தூதுவரை அவர்களுக்கு நீ அனுப்பு என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்த அந்த துஆவையும் குர்ஆனில் அல்லாஹ் பதிவாக்கி இருக்கிறான். சையதுனா அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாரை சந்திக்கிறாங்க. ஒரு சஹாபி, குல்து யா ரசூலல்லாஹ் அவுசீனி, யா ரசூலல்லாஹ் எனக்கு நீங்க உபதேசம் செய்யுங்க. இன்றைக்கெல்லாம் அப்படி ஒரு நிகழ்வை நினைத்து கூட பார்க்க முடியாது. ஒரு பெரிய மனிதர்களை சந்தித்தால் தனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்று அன்றைக்கு கேட்பார்கள். பெரியவர்களிடமிருந்து நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்வார்கள். பெரியவர்களுக்கான உரிய மரியாதையை கண்ணியத்தை கொடுப்பார்கள். இந்த சஹாபி அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாரிடத்தை சந்தித்து பெருமானாரிடத்தில் சொல்கிறார்கள், எனக்கு உபதேசம் செய்யுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலைக பித்தக்வல்லாஹ் ஃபஇன்னஹு ரஅஸல் அம்ரி குல்லஹ். தக்வாவை கொண்டு உங்களிடத்தில் நான் வசியத்து செய்கிறேன், தக்வாவோடு இருங்கள். ஏனென்றால் இது இறையச்சம் என்பது, தக்வா என்பது அனைத்து காரியங்களினுடைய தலையங்கமாக இருக்கிறது, தலையாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்லிட்டு அந்த சஹாபி மீண்டும் கேட்கிறாங்க, குல்து யா ரசூலல்லாஹ் ஜித்னி, நாயகமே அல்லாஹ்வின் தூதரே, இன்னும் எனக்கு நீங்கள் அதிகப்படுத்துங்கள் என்று சொன்னார்கள். அப்படி சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலைக பி திலாவத்தில் குர்ஆன், குர்ஆன் ஓதுவதை உங்களுக்கு நான் வசியத்து செய்கிறேன். குர்ஆன் என்ன செய்யுங்க, அதிகமாக ஓதுங்க. ஃபஇன்னஹு நூருன் லக ஃபில் அர்தி, இந்த பூமியில் அது உங்களுக்கான ஒளியாக இருக்கிறது. வதுஹ்ரன் லக ஃபிஸ் ஸமா, வானத்தில் உங்களுக்கான தங்குமிடமாக அது இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மறுமையில் ஒரு மனிதனுக்கு அளிக்கக்கூடிய பாக்கியங்களாக உயர்ந்த பாக்கியம் குர்ஆனை உள்ளத்தில் சுமந்திருக்கக்கூடிய அடியாரை பார்த்து நாளை மறுமையில் சொல்லப்படும், நீங்கள் ஓதுங்கள், உலகத்தில் எப்படி ஓதினீர்களோ அதுபோல முறை பிரகாரம் நீங்கள் ஓதுங்கள். உங்களுடைய அந்தஸ்தினுடைய கடைசி அளவு எது என்றால் நீங்கள் எந்த வசனத்தில் நீங்கள் நிறுத்துகிறீர்களோ அதுதான் உங்களுடைய அந்தஸ்தில் கடைசியானது என்று அல்லாஹ்வின் மூலமாக அறிவிக்கப்படும் என்பதை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த உலகத்திலும் நம்முடைய பிள்ளைகள் நூறாக இறைவனிடம் புறத்திலிருந்து வரக்கூடிய அந்த நூறான வாழ்க்கைக்கு அவர்கள் வாழ வேண்டும் என்று நாம் விரும்பினால், நாளை மறுமையிலும் நிகரில்லாத அந்தஸ்தை என் மகள் என் மகன் அடைய வேண்டும் என்று நான் விரும்பினால், அவர்களுக்கு அடிப்படையாக இந்த மார்க்கத்தில் மூலதனமாக இருக்கக்கூடிய குர்ஆன் ஓதக்கூடிய வழியை நான் அவர்களுக்கு திறந்து கொடுக்க வேண்டும். பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் எப்பொழுதுமே நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு தரக்கூடிய அன்பளிப்புகளில் நல்லொழுக்கம் என்பதாக மிக உயர்ந்தது. அந்த நல்லொழுக்கத்தை குர்ஆன் என்பது கற்றுக் கொடுக்கும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கான என்னென்ன வழிகள் இருக்கிறதோ அத்துணை வழிகளையும் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் திறந்து கொடுக்க வேண்டும். குர்ஆனை நம்முடைய இல்லங்களிலும் நாமும் ஓத வேண்டும், நம்முடைய பிள்ளைகளையும் ஓதும்படி சொல்ல வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரது கலாமாக இருக்கக்கூடிய அருள்மறை திருக்குர்ஆன் ஷரீஃபை அதிகமாக நேசிக்கக்கூடிய உள்ளங்களாக நம்முடைய உள்ளங்களை அல்லாஹ் ஆக்குவானாக. அந்த குர்ஆனை அனுதினமும் ஓதி மகிழக்கூடிய நாவுகளாக அல்லாஹ் நம்முடைய நாவுகளை ஆக்குவானாக. அவருடைய கலாமினுடைய எழுத்துக்களை பார்ப்பதின் மூலமாக கண் குளிர்ச்சி அடையக்கூடிய கண்களாக அல்லாஹ் நம்முடைய கண்களை ஆக்குவானாக.
வார்த்தைகளிலே மிக அழகான வார்த்தைகளாக இருக்கக்கூடிய அல் குர்ஆனுடைய வார்த்தைகளை செவிமடுக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நிறைவாக்கி தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.